வந்தே மாதரம். அனுப்புனர் காவல் ஆய்வாளர், ஹெச் ஃபோர், கொருக்குப்பேட்டை காவல் நிலையம், சட்டம் ஒழுங்கு, சென்னை இருபத்தொன்று. பெறுநர் எம் ரவிச்சந்திரன், மாநில துணைச் செயலாளர், ஜெகமணி ஜனதா கட்சி, நம்பர் பதினஞ்சு, எண்ணூர் நெடுஞ்சாலை, தண்டையார்பேட்டை, சென்னை இருபத் எண்பத்தி ஒன்று. வருகிற மூணு ஒன்று பதினைந்து பதினைந்தாம் தேதி ஜெகமணி ஜனதா கட்சி சார்பாக தாங்கள் கொருக்குப்பேட்டை காவல் நிலையத்திற்குட்பட்ட காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மன்னப்பன் தெரு, ஏகாம்பரம் தெரு, ஏகாம்பரம் சந்திப்பில் மகாத்மா காந்தியை கொன்ற கோட்சேவுக்கு பரோடாவில் சிலை வைப்பதை கண்டித்து பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட கேட்டுள்ளீர். சட்டம் ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பு கருதி அனுமதி மறுக்கப்படுகிறது. இப்படிக்கு Inspector of Police, H four, Korukkupet Police Station, Law and Order, Chennai எண்பத்தொன்று, ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. லா அண்ட் ஆர்டர் எப்படி கெட்டு போகும்? கோ கோட்சேக்கு சிலை வைக்கக்கூடாது அப்படின்னு மெட்ராஸில் பேசினா எப்படி கெட்டு போவோம்? அப்படி பாதுகாப்பு என்னத்தை பாதுகாப்பு என்ன? கோட்சே எந்த கோட்சே இருக்கிறாங்க? நம்ம நாட்டில் கோட்சேவே கிடையாது. அதை பொட்ட பையன் ஒரே ஒரு கோட்சே வந்து மகாத்மா காந்தியை சொன்னான். அவன் பிரிவினை கேட்ட ஜின்னாவை சொல்கிறதுக்கு துப்பு இல்லை அவனுக்கு. ம மகாத்மா காந்தியை சுட்டு பெரிய போ போய் பெரிய அவர் பெரிய நல்லா வாயில் வருது காட்டிக்கிட்டார். இப்போ இருக்க பசங்களுக்கு, பிஜேபிக்கார பசங்களுக்கு, ஆர்எஸ்எஸ்கார பசங்களுக்கு சோனியாவை பார்த்து ஏன் நீ ஏன் ஏம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கல? ஒரே ஒரு ஒரே கேள்வி, ஏம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு சோனியாவை பார்த்து கேட்க துப்பு இல்லாதவங்கெல்லாம் தேசத்தை காப்பாற்ற போகிறாங்களா? இவங்க தான் கோட்சேக்கு சிலை வைக்கிறாங்களா? கோட்சேக்கு சிலை, வெங்காய சிலை, வெங்காய கோட்சே. ஜெய்ஹிந்த்.